சரி கொடுக்க. சாப்பிட்டியா? சரி நீ வச்சுக்கோ. சரி பேச பேச. ஹலோ, ஆ தாரா கொடுக்க பேசுங்க. ஆ ஆ சரி. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? சரி சப்பாத்தி சாப்பிட்டியா?
உங்க அம்மாவை சாப்பிட்டியா?
சப்பாத்தி சாப்பிட்டியா? சோறு சாப்பிட்டியா? சப்பாத்தி சாப்பிட்டியா? சோறு சாப்பிடலையா? ஏசி ரொம்ப குளிருது, ஆஃப் பண்ணிடுமா? வெளியே மழை வேறு பெய்யுது இல்லை? கரண்ட் பில்லு 1500 ரூபா வந்திருக்கு தாருகா நாச்சியார். இப்போ எதுக்கு உனக்கு ஏசின்னு கேட்கேன்.
நீங்கள் ஃபேனில் படுத்தா நாங்கள் படுத்தோம்.
ஏசி இல்லாமல் தூங்க மாட்டீங்களோ?
இல்லைங்க.
நீங்கள் வந்து ஆக்டிங் பண்ணாதீங்க. ஏசி இல்லாமல் தூங்க மாட்டீங்களான்னு கேட்டேன்னா. சரி சரி சரி, நீங்கள் எந்திரிங்க. இப்போ நம்ம ஏசி ஆஃப் பண்ணிட்டு ஃபேன் மட்டும் போட்டு தூங்குவோமா? ஏன் புழுக்கமாக இருக்குமா உனக்கு? ஆ கேட்கேன். இப்போ ஏசி இல்லாமல் தூங்க மாட்டேங்கிறீங்க அப்படி தானே? சரி, இப்போ சத்தம் போடக்கூடாது. நான் வந்து இப்போ என்ன கேட்டேன்? இப்போ எதுக்கு சத்தம் போடுறீங்க? ஆ ஏசி நம்ம ஆஃப் பண்ணிடணும். 1500 கரண்ட் பில் வந்திருக்கு. அதனால் ஒரு மாதம் ஃபுல்லாக ஏசியை கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு ஃபேன் மட்டும் போட்டு தூங்கிடணுமோ? தூங்கிடுறியா நீ? தூங்க மாட்டியா? ஃபேனு மட்டும் போட்டு தூங்கும். ஏசிலாம் ஆ இப்போ டென்ஷன்லாம் ஆகக்கூடாது. கரண்ட் பில் 1500 ரூபா வந்திருக்குல்ல? ஆ புழுக்கமாக இருக்கா? ஏசிலாம் புழுக்கமாக இருக்குமா உனக்கு? என்ன ஆமாவா? ஆ இப்போ ஏசிலாம் தூங்க மாட்டேங்க. சரி சரி, ஒன்று சிரிக்க சொல்லலை. இப்போ அப்பா காலையில் ஆஃபீஸ் போகிறேன்னா சரி அங்கே இப்போ நீங்கள் இப்போ அங்கே தப்பிக்க கூடாது. நான் கேட்கேன். ஆ ஆ ஆ
என்னம்மா?
ம் என்ன என்ன என்ன
என்னங்க என்ன அப்பா என்ன சரி என்ன சரி அப்பா சாப்பிட்டா சட்டா போடு மவுத்து வாய மூடு வாய மூடு
ம் என்ன?
சொல்லு.